நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் சமீபத்தில் இந்த காணொலி என்ன ரொம்ப நெகிழ்ச்சி அடைய வச்சிருச்சு ஒவ்வொரு பெத்தவங்களோட வாழ்க்கைய ஒரு பாடமாகவும் ஒரு படமாகவும் காட்டிருச்சு இது ஒரு பனி பிரதேசம் நாற்பது டிகிர நம்ம மூச்சுடுற காத்தே பனிக்கட்டியா மாறுற இடத்துல இந்த கழுகு தன்னோட ரெண்டு முட்டைகளை அடகாத்து அது குஞ்சுகளா பொறிச்சு அதை எப்படி காப்பாத்தது அப்படிங்கற ஒரு பாடத்தை தான் இந்த காணொலி வந்து விளக்குது இந்த கழுகு இந்த நாளைக்கு அடகாக்கணும் அப்படி அடகாக்குற இந்த நாற்பது நாள்ல அது ஒரு அரை மணி நேரம் கூட தண்ணி குடிக்கிறதுக்கோ உணவு சாப்பிட்றதுக்கோ வெளியில போறது இல்லை ஏன்னா அப்படி போச்சுன்னா அந்த முட்டையோட ஹீட் கம்மி ஆயிரும் குஞ்சுகளா பொறிக்காது சோ இது ஒரு தவ வாழ்க்கை இத பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் பனி சூழ்ந்து இருக்கு இப்படி ஒரு தவ வாழ்க்கை தான் ஒவ்வொரு கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கறது நம்மளுக்கு இப்ப பெத்தவங்க ஆனதுக்கு அப்புறம் தான் ஓரளவு புரியுது ஆனா இப்ப இருக்கிற குழந்தைகளுக்கு அந்த புரிதல் கூட இருக்காது ஏன்னா நாம எவ்வளவு கஷ்டப்பட்டோம் அப்படிங்கறது நம்ம குழந்தைகளுக்கு கத்து கொடுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் நாம என்ன வேலை செய்யறோம் எவ்வளவு சம்பாதிக்கிறோம் இது சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறோம் அப்படிங்கறத நம்ம குழந்தைகளுக்கு முதல்ல உணர்த்தணும் வாழ்க்கை அப்படிங்கறது ரொம்ப எளிதானது அல்ல போராட்டம் நிறைஞ்சது எங்களை மாதிரியே எதிர்காலத்துல நீயும் போராடித்தான் வாழணும் அப்படிங்கறத நம்ம குழந்தைகளுக்கு உணர்த்தி இருக்கணும் இந்த காணொலிய என்னோட பசங்களுக்கு காட்டி சொன்னது இதுதான் இந்த ரெண்டு முட்டைகளை நீங்கள நினைச்சிருக்கீங்க எப்படி இந்த முட்டைகளை இந்த கழுகு அடை காத்து குஞ்சுகளை பொறிச்சு இப்ப அந்த குஞ்சுகளுக்கு உணவை ஊட்டிக்கிட்டு இருக்கோம் அதே மாதிரிதான் உங்களையும் நாங்கள் வளர்ப்போம் இந்த பறவையோட வேலை எப்ப முடியுது அப்படின்னா குஞ்சுகள் ரெக்கம் முளைச்சு கூட்ட விட்டு பறந்துருச்சுன்னா வேலை முடியும் ஆனா எங்களோட வேலை அப்படி கிடையாது இனிமேல் உங்களை படிக்க வைக்கணும் உங்களுக்கு தேவையான ஒரு வேலையை தேர்ந்தெடுத்து கொடுக்கணும் உங்களுக்கு தேவையான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும் நீங்க தனியா ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்ததுக்கு அப்புறமும் உங்க பேர பிள்ளைகளை நாங்கள் பார்த்துக்கணும் இந்த மாதிரி தான் எங்களோட பெத்தவங்க எங்களை பார்த்துக்கிட்டு அவங்கள மாதிரி தான் நாங்களும் செய்வோம் எங்களை தான் நீங்களும் செய்யணும் வாழ்க்கை அப்படிங்கிறது எளிமையாக கிடையாது கண்டிப்பாக போராடித்தான் ஆகணும் அப்படின்னு நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கணும் ஏன்னா இன்னைக்கு அவங்களுக்கு எது ஒண்ணு எளிதா கிடைச்சிருது போது அவங்களுக்கு இருக்குது கேக்குறதுக்கு முன்னாடியே இருக்கு அதனால வந்து வாழ்க்கை ரொம்ப ஈஸியானது அப்படின்னு நினைச்சிடக்கூடாது சோ ஒவ்வொரு வாழ்க்கையும் தான் அவங்களுக்கு வெற்றி அடையுது அப்படிங்கறத நம்ம குழந்தைகளுக்கு கண்டிப்பா நம்ம ஒரு வாழ்க்கை பாடத்தை நம்மளோட வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுக்கணும் நன்றி